Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, பொதுவாகவே நம்ம வந்து சிக்கன் எடுத்தோம்னா சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் 65 அந்த மாதிரி தாங்க பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி லெமன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ரொம்பவே ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இது மாதிரி நார்மல் சைஸாக கட் பண்ணிக்கலாம். போன்லெஸ் எது வேணா சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா 1 டேபிள் ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, பெப்பர் பொடி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு, டேபிள் சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 1/2 லெமன் எடுத்திருக்கேங்க. புளிஞ்சு எடுத்துக்குவோம். தண்ணியில எதுவும் சேர்க்க வேண்டாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். இது நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வைப்போங்க, மூடி போட்டு வச்சு. இப்போதான் இந்த மசாலாலாம் சேர்த்துருந்தோம்ல, அதெல்லாம் வந்து கறியில ஊறி நல்லா இருக்கும். ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு வச்சிருவோம். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இங்க பாருங்க, சிக்கன் பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு. இப்போ இதை எண்ணெயில பொரிச்சு எடுத்துருவோம். ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா சூடாகட்டும், வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை போட்டு எடுத்துடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்பதான் உள்ளேயும் நல்லா சிக்கன் வெந்திருக்கும். ஒரு சைடு வெந்ததை திருப்பி விட்டுலாங்க, உடனே திருப்பாதீங்க. ஒரு சைடு இப்போ வெந்திருக்குங்க, லைட்டா திருப்பி விட்டுறலாம். இது சாப்பிடவே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க, எடுத்துருவோம். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு சிக்கனு. மீதம் உள்ளதை எல்லாத்தையும் போட்டு எடுத்துருவோம்.
இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கோங்க, ஒரு 3 பல்லு, அதை சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. இது 3 மிளகாய் சேர்த்துருவோம். சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிட்டு பச்சை மிளகாயும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சுங்க. இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணி விட்டு கலக்கி வச்சிருக்கேன், கட்டி இல்லாமல், அதையும் இதில் சேர்த்துருவோம். 1 டேபிள் ஸ்பூனு லெமன் சாறு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வந்து சிக்கனை பொரிச்சு வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ லெமன் வந்து ஒரு லெமன் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துடலாங்க. ஃபைனலாக உப்பை செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா என்னன்னு. நம்ம வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான லெமன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.